வணக்கம். ஜூலை 8ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று செவ்வாய்க்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் தமிழ்பிரபா. செம்மணியில் அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிகள் தவிர மேலும் புதிய பகுதிகளிலும் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. கண்டுபிடிக்கப்பட்ட 80 தொகுதிகள் நில மட்டத்திலிருந்து 1.5 அடி 2 அடி ஆழத்திலேயே புதைக்கப்பட்டிருக்கின்றன. இது சாதாரணமாக மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை, மாறாக சடுதியாக புதைக்கப்பட்டது போல் காணப்படுகின்றது. சிறுவர்களின் எண்பு தொகுதிகளும் காணப்படுகின்றன என மூத்த சட்டத்தரணி KS Ratnavel தெரிவித்துள்ளார். இது மிக பெரும் சர்ச்சையை தோற்றுவித்திருக்கின்றது. எனவே முகத்தோற்றத்தின் அளவில் நிச்சயமாக குற்றம் நடைபெற்ற இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகின்றது. இந்த விடயத்தில் மிகவும் அக்கறையுடன் ஆய்வாளர்கள் செயல்பட்டு வருகின்றனர். நாள்தோறும் அவதானிக்கப்படும் விடயங்கள் உத்தியோகபூர்வமாக ஊடகங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றன என்றும் தெரிவித்துள்ளார். 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டிடத்திற்கு எதிராக முன்னெடுக்கப்படும் போராட்டம் தொடர்ந்து ஜூலை 9ஆம் நாள் மாலை மற்றும் ஜூலை 10 வியாழக்கிழமை பௌர்ணமி நாளன்றும் கவனஈர்ப்பு போராட்டமாக நடைபெறவுள்ளது. ஆகவே இப்போராட்டத்தில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. இந்தியாவிலிருந்து மீள திரும்பியவர்களின் சுமூகமான மீள் ஒருங்கிணைப்புக்கான உதவித்தொகை UNHCR நிறுவனத்தால் 90,000 ரூபாய் உதவித்தொகை தலா ஒருவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி, நல்லூர் மற்றும் சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவில் மீள திரும்பிய 5 குடும்பங்களைச் சேர்ந்த 8 பேருக்குமாக 7,20,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெடிவைத்தகல் கிராம அலுவலர் பிரிவில் மகாவலியல் திட்டத்தின் ஊடாக சுமார் 1000 ஏக்கர் வரையான தமிழ் மக்களின் காணிகள் பெரும்பான்மை மக்களால் ஆக்கிரமிக்கப்படுகின்றன என்றும் இது தொடர்பில் நாடாளுமன்றில் பேசுவேன் என்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். இலங்கையில் வீதி பாதுகாப்பு தினம் என்ற கருப்பொருளின் கீழ் பல பகுதிகளில் விசேட விழிப்புணர்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சுகாதார உத்தியோகத்தர்களும் போலீஸ் அதிகாரிகளும் இணைந்து அதிவேகமாக செலுத்தப்பட்ட வாகனங்கள், வீதி போக்குவரத்து சட்டங்களை மீறி இயக்கப்பட்ட வாகனங்கள், தலைக்கவசமின்றி மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்தவர்கள், வாகனம் ஓட்டும்போது கைபேசியை பயன்படுத்திய ஓட்டுநர்கள் என்பவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு போக்குவரத்து விதிமுறைகள் தொடர்பான விழிப்புணர்வும் ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளனர். மாநகர சபை மற்றும் நகரசபை சட்டத்தை தமிழ் மொழியில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக வலியுறுத்தப்படுகின்ற இந்த விடயத்தில் இன்று வரை தீர்வு கிடைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1897ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டம் இன்று வரை திருத்தப்படாத ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக இலங்கையின் உள்ளூராட்சி மன்றங்களுக்குரிய சட்டங்களை சமகால தேவைக்கமைவாக வகுக்கும் போது மாநகர சபை கட்டளை சட்டம், நகரசபை கட்டளை சட்டம் ஆகியவற்றுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டியது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரத்த புற்றுநோய் காரணமாக கொழும்பு மகரகம தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலை மாணவி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கரணவாய் மூத்த விநாயகர் கோவில் பகுதியைச் சேர்ந்த சுகந்தன் பூமிகா என்ற 19 வயது கொண்ட உயர்தர பாடசாலை மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இலங்கையில் 75% அதிகமான தவணை கட்டணத்தை செலுத்தியுள்ள விவசாயிகளுக்கு விவசாயிகள் ஓய்வூதிய சம்பளத்தை பெற்றுக் கொள்வதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து அது வழங்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த தேர் திருவிழா நாளை புதன்கிழமை நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் காவல்துறை விசாரணையில் உயிரிழந்த விடயம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அது தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு விசாரித்து வரும் நிலையில் அந்த வழக்கு தொடர்பாக விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய மதுரை மாவட்ட நீதிபதிக்கு உத்தரவிடப்பட்டது. கடந்த ஜூலை 2 முதல் விசாரணை மேற்கொண்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவுப்படி இன்று தனது அறிக்கையை தாக்கல் செய்துள்ளார். அஜித்குமார் கொலை தொடர்பான பல்வேறு வழக்குகள் இன்று உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் விசாரணைக்கு சென்ற நிலையில் அஜித்குமார் மரண வழக்கை நீதிமன்றம் கண்காணிக்கும் எனவும் மதுரை மாவட்ட நீதிபதி விசாரணை மேற்கொண்டு அறிக்கை தாக்கல் செய்த நிலையில் மீதி விசாரணை சிபிஐ மேற்கொள்ளும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். நீதிமன்ற பதிவாளர் வழக்கு தொடர்பான அனைத்து அறிக்கைகளையும் சிபிஐ அதிகாரிகளிடம் வழங்க நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இந்தியாவின் கேரள மாநிலத்தில் கிறிஸ்தவ இளைஞர்கள் தீவிர அரசியலில் ஈடுபட வேண்டும், அரசியலில் இருந்து விலகி இருப்பது சரியான நிலைப்பாடு அல்ல என்று கேரளத்தின் முன்னணி கத்தோலிக்க கிறிஸ்தவ அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இன்றைய அரசியல் சூழல் மிகவும் குழப்பம் நிறைந்தது. தலைமைத்துவ திறன்களும் அபார சிந்தனை திறன்களும் கொண்ட கிறிஸ்தவ இளைஞர்கள் அரசியலில் இருந்து விலகி இருப்பது பொருத்தமாக இருக்காது. கிறிஸ்தவ இளைஞர்கள் வேலை தேடி வெளிநாடுகளுக்கு குடிபெயர்வது அதிகரித்து வருகின்றது. சமூக பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வை காண அறிவார்ந்த மற்றும் புத்திசாலித்தனத்துடன் கூடிய புதிய தலைமுறையினர் அரசியலுக்கு வருவது முக்கியமாகும். அந்த வகையில் அரசியலுக்கான தலைமைத்துவ பண்புகளை இளைஞர்களிடையே வளர்க்கும் வகையிலான பயிற்சிகளுக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவ அமைப்புகள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது. அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்திய விமான விபத்து குறித்து முதல்கட்ட விசாரணை அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு பணியகம் இந்திய மத்திய அமைச்சகத்திடம் சமர்ப்பித்துள்ளது. இதன் அடிப்படையில் விபத்து விமானிகளால் நேரிட்டதா அல்லது விமானத்தில் ஏற்பட்ட கோளாறால் நிகழ்ந்ததா என்பது குறித்து இந்திய மத்திய அரசு விரைவில் அறிக்கை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் மத்திய பிரதேசம் இந்தூரில் இருந்து ராய்ப்பூருக்கு சென்ற இண்டிகோ விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனையடுத்து இன்று விமானம் புறப்பட்ட 30 நிமிடங்களில் இந்தூர் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது.
விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் பணி தோல்வியில் முடிந்தது. இறுதியாக விமான நிறுவனம் விமானத்தை ரத்து செய்தது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வாஷிங்டனில் வெள்ளை மாளிகையில் வரவேற்றுள்ளார். அங்கு நடைபெற்ற பேச்சுக்களில் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவும் இஸ்ரேலும் பாலஸ்தீனலுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்கும் எனவும் பிற நாடுகளுடன் இணைந்து செயல்படுவதாகவும் காசாவில் வசிப்பவர்கள் அண்டை நாடுகளுக்கு செல்லலாம் என்றும் கூறியுள்ளார். இதேவேளை மக்கள் தங்க விரும்பினால் அவர்கள் தங்கலாம், ஆனால் அவர்கள் வெளியேற விரும்பினால் அவர்கள் வெளியேற முடியும் என்றும் பெஞ்சமின் நெதன்யாகு அதில் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் சுற்றியுள்ள நாடுகளிலிருந்தும் ஒவ்வொருவரிடமிருந்தும் எங்களுக்கு பெரும் ஒத்துழைப்பு கிடைத்துள்ளது, எனவே ஏதாவது நல்லது நடக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த சந்திப்பில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமைதிக்கான நோபல் பரிசுக்கு அவரை பரிந்துரைத்த ஒரு கடிதத்தை கொடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் அமைதியை உருவாக்குகிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜூலை 1ஆம் தேதியிட்ட நோர்வே நோபல் குழுவுக்கு எழுதிய கடிதத்தில் டொனால்ட் ட்ரம்பின் முயற்சிகள் வியத்தகு மாற்றத்தை கொண்டு வந்துள்ளன, மேலும் அமைதி மற்றும் இயல்பாக்க வட்டத்தை விரிவுபடுத்துவதற்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளன என்று நெத்தன்யாகு எழுதியுள்ளார். நோபல் பரிசுக்கு டொனால்ட் ட்ரம்பை பரிந்துரைத்த முதல் வெளிநாட்டு தலைவர் நெத்தன்யாகு அல்ல. கடந்த மாதம் பாகிஸ்தான் அமெரிக்க தலைவரை பரிந்துரைப்பதாக கூறியது குறிப்பிடத்தக்கது. உலகின் பல நாடுகளிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் பரஸ்பர வரி விதிப்புக்கான 90 நாட்களுக்கான தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்த கால அவகாசம் ஜூலை 9ஆம் நாள் முடிவடைகிறது. இப்பொழுது ஆகஸ்ட் 1ஆம் நாளுக்கு அது நீடிக்கப்பட்டிருக்கிறது என அமெரிக்க கருவூலத்துறை செயலாளர் ஸ்காட் பெசன்ட் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள கேர் கவுண்டியில் பெய்த கனமழையால் ஜப்பான், கொரியா உட்பட 14 நாடுகள் மீது 25 முதல் 40% வரை வரிகள் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் இதுவரை 104 பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் பலர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செங்கடல் வழியாக சென்ற லைபீரிய கொடியேற்ற பெற்ற கிரீஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான சரக்கு கப்பல் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் நிறுத்தப்படும் வரை செங்கடல் மற்றும் அரபிக் கடலில் இஸ்ரேல் தொடர்பான கப்பல்களை தாக்குவோம் என்று ஹவுத்திகள் தெரிவித்துள்ளனர். இனப்படுகொலை காரணமாக கனடாவில் வாழும் தமிழ் மக்கள் சுமக்கும் வலியை தான் புரிந்து கொள்கிறேன் என கனடா பிரதமர் மாக்காணி தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் கனடிய தமிழர்களுக்கும் பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரிக்கும் எதிராக முன்னெடுக்கப்பட்ட பரப்புரைகளை தொடர்ந்து கனடிய பிரதமர் கனடிய தமிழர்களின் தேசிய அவைக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அன்பானவர்களை இழந்தவர்களுக்கு தனது ஆழ்ந்த அனுதாபங்கள், பொறுப்புக்கூறலை தேடுவதற்கும் உண்மை மற்றும் நீதிக்காக அழுத்தம் கொடுப்பதற்கும் சுயாதீனமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்தும் ஆதரிக்கும் என்றும் அதில் தெரிவித்துள்ளார். கனடாவின் சஸ்கெச்சுவான் மாகாணத்தில் கனடிய பிரதமர் மாக்காணி மற்றும் கனடிய மாகாண முதல்வர்கள் சந்திப்பொன்றை மேற்கொண்டு உள்நாட்டு வர்த்தக தடைகளின் நீக்குவதன் நன்மைகளை பற்றி பேசியுள்ளனர். உள்நாட்டு வர்த்தகத்தை மேம்படுத்துவதும் அதற்குரிய தடைகளை நீக்குவதும் அமெரிக்க வரிகளின் தாக்கத்தை எதிர்ப்பதற்கான ஒரு முக்கிய கருவியாக இருக்கும் என்று ஃப்ரீலாண்டின் தகவல் தொடர்பு இயக்குநர் தெரிவித்துள்ளார். அதேவேளை நிபுணர் ஒருவர் சில சிறிய லாபங்கள் இதில் ஏற்பட்டாலும் கூட கனடா அமெரிக்க வர்த்தகத்தில் தற்போது நாம் காணும் இழப்புகளுக்கு அருகில் அது கிட்டவும் இல்லை என்றும், இது உண்மையில் டொனால்ட் ட்ரம்ப் வரிகளை நிவர்த்தி செய்வதற்கு மாற்றாக இல்லை என்றும் ஒரு மூத்த பொருளாதார நிபுணர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.